வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தேங்காய் பாறை மீனில் வறுவல் செய்ய போகிறேன். ரொம்பவும் சூப்பராக இருக்கும் அந்த தேங்காய் பாறை மீனில் வறுத்து சாப்பிட்டோன்னா. எப்பவும் போல் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துட்டு தக்காளியும் பூண்டையும் வந்து மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி இதில் சேர்த்துட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி வச்ச தேங்காய் பாறை மீன் எடுத்து இதில் சேர்த்துருவோம். தேங்காய் பாறை மீன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல விலை. 200 ரூபாய்க்கு வாங்கணும் தேங்காய் பாறை மீன். இந்த தேங்காய் பாறை மீனை நல்லா இந்த மிளகாய்த்தூள், உப்பு, தக்காளி, பூண்டு கரைசல் நல்லா வந்து கிளறிக்கலாம். நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மேலே மசாலா காரம்லாம் ஒட்டுற மாதிரி மேலே வந்து நல்லா வந்து மீன் மேலே பூசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். தேங்காய் பாறை மீன் நல்லா புது மீன். உங்களுக்கு தேங்காய் பாறை மீன் கிடைக்கும்போது மீன் வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, மீனை வந்து மசாலா காரெல்லாம் போட்டு ஊற வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் இது ஊறி வரட்டும். அதுக்குள்ளே ஸ்டவ்வை ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுக்கலாம். எப்போவுமே வந்து புளி கரைசல் வந்து மீன் வறுக்கும்போது சேர்ப்பேன். அது ஏன்னா மீன் மேலே இருக்க அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் எடுக்கும். கவுச்சி ஸ்மெல் வந்து இருக்காது புளி கரைசல் சேர்க்கும்போது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இந்த மீனில் அவ்வளோவா வந்து எந்த ஸ்மெல்லும் வராது. ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுட்டு தோசைக்கல் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஒரு துண்டு மீன் எடுத்து போட்டு நம்ம மீன் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். மீனெல்லாம் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி போட்டுக்கலாம். மீனை பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு திருப்பி போடுங்க. நல்லா வந்து சிவந்து வந்த பிறகு மீனை வந்து நம்ம எடுத்துருவோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க தேங்காய் பாறை மீன். குழம்பு வச்சு சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். இதுவும் வந்து ஒரு பத்திய மீன் வகை தான். குழந்தை பெற்றவர்கள் கூட தாராளமாக சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மீன். அவ்வளோதாங்க, மீன் வறுவல் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. அவ்வளோதான், தேங்காய் பாறை மீன் வறுவல் தயார். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.